Graceful dance. How blissful and graceful. Rhythmic dance performance by Sri Ganga. இது ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்ஸ் இல்லைங்க, நம்மளுக்காக அவளை கற்றுக்கின ஒரு ஆர்ட்டு டான்ஸ் ஃபார்ம். வீட்டிலவே living room or dining hall அங்கேயே ஆடி காட்டுறா. நல்லா இருக்குல்ல? சூப்பராக இருக்குது. How rhythmic it is. Of course தாம் தக்க தாம் தக்க அந்த கண்டம் அடிப்பாங்கல்ல, அதுக்கு பதிலாக பேக்ரவுண்டு மியூசிக்கு மாற்றி போட்டோம். பட் நம்ம பார்க்குறது மியூசிக் இல்லை, இந்த பொண்ணு பொண்ணோட டான்ஸு தானே பார்க்குறோம். பொண்ணு நல்லா அழகாக இருக்கா, டான்ஸு சூப்பராக இருக்குது இல்லையா? ஒரே கிரேஸ்ஃபுல்லாகவும் இருக்குது, பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது இல்லை? அதுதான் நம்ம மன் மைண்டு கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்கிறச்ச ஏதாவது change of atmosphere, change of weather or change of scenery or change of people, அந்த மாதிரி டெம்பரரியாக one or two hours change இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், we will recoup from the stressful moments இல்லையா? அதுதானே வாழ்க்கை. We should thank this girl, how nicely she is doing, you know. Thank you, friends. Friends, request, please like, share and subscribe and support us. Please, please don't forget, like and support. Your support is required. Take care of yourself and your families. God bless you all. Thank you. Good night. Bye. See you.